உலக நாடுகளில் குரங்கு அம்மை என்று கூறப்படும் ஒருவகை வைரஸ் திரிபு பரவி வரும் நிலையில் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் ஆரோக்கியம் தொடர்பாக விழிப்பாக இருக்குமாறு சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு அம்மை நோயால் இதுவரை 18,737 பேருக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார மையம் தெரிவித்துள்ளது. குரங்கு அம்மை நோய் ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகின்றது. இந்த நோய் தாக்குதலினால் இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை 18,737 பேருக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 1200 பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் ஆப்பிரிக்க ஒன்றிய சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. மூன்று வகைகளில் இந்த வைரஸ் இருப்பதாகவும் அதில் கிளட் 1B வகைமை உயிரிழப்பை ஏற்படுத்தும் வகையில் மிக ஆபத்தானது மற்றும் வேகமாக பரவக்கூடியது என்றும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக உலக சுகாதார நிறுவனம் கடந்த புதன்கிழமை உலகளாவிய சுகாதார அவசர நிலையை அறிவித்தது. இதுவரை 12 ஆப்பிரிக்க ஒன்றிய உறுப்பு நாடுகளில் 3101 பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 15,636 பேர் சந்தேகத்தின் பேரில் பரிசோதனையில் இருப்பதாகவும் அதில் 541 பேர் உயிரிழந்து இறப்பு விகிதம் 2.89% பதிவாகியுள்ளதாகவும் ஆப்பிரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் தெரிவிக்கின்றன. கிளட் 1B வகைமை வைரஸ் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலில் கண்டறியப்பட்ட கொங்கோ ஜனநாயக குடியரசு நாட்டில் இதுவரை 1005 பாதிப்புகள் கண்டறியப்பட்டு 222 பேருக்கு நோய் தாக்குதல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரு வாரத்தில் 24 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த வாரத்தில் ஆப்பிரிக்காவிற்கு வெளியே சுவீடன் மற்றும் பாகிஸ்தானில் முதல் முறையாக குரங்கு அம்மை பாதிப்பு பதிவாகியுள்ளது. உலக சுகாதார அமைப்பு மருத்துவ அவசர குழு பரிந்துரைகளை விரைவில் வெளியிடும் என்று கூறப்படுகின்றது. மேலும் தன்னார்வ அமைப்புகளுடன் சேர்ந்து தடுப்பூசி உற்பத்திகளை அதிகரிக்க உலக சுகாதார அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. குரங்கு அம்மை என்பது விலங்குகளிலிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய வைரஸ் ஆகும். நெருக்கமான உடல் தொடர்பு மூலம் மனிதர்களுக்கிடையேயும் பரவக்கூடியது. குரங்கு அம்மை பாதிப்பு ஏற்பட்டால் காய்ச்சல், தசைகளில் வலி மற்றும் பெரிய கொப்புளங்கள் போன்ற காயங்கள் ஏற்படும் என்றும் கூறப்படுகின்றது. மற்ற வகை வைரசுகள் உடலில் குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் கிளட் 1B வகைமை உடல் முழுதும் தோல் வெடிப்புகளை ஏற்படுத்துவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.